ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். இன்று ஜூலை ரெண்டாம் தேதி, ரொம்ப மிக புனிதமான நாள், சர்வ ஏகாதசி தினம். இந்த சர்வ ஏகாதசி தினத்தில் பரபிரம்மத்தருடைய சுரூபமாகவும் மிக அற்புதமான லீலா அமிர்தங்களை புரிந்து கொண்டு நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக பூமியில் அவதாரம் எடுத்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜை பற்றி பேசுகிறதுல நம்ம ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். இன்றைக்கி இந்த சுவாமி சமர்த்த மகாராஜுடைய அற்புதங்களை கேட்குறவாளுக்கு, அதுவும் இந்த ஏகாதசி தினத்தில் இதை பார்க்குறவாளுக்கும் சுவாமி சமர்த்தருடைய கிருபா கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Gopuram Tv வாயிலாக உங்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயினுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போன தரம் நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜா மகாராஜோடைய லீலாமிர்தத்தில் அவருடைய சஞ்சாரத்தில் அவர் வந்து பூரியிலேருந்து ஹரித்வார் வந்தார் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஹரித்வாரில் அவர் பண்ணின அற்புதங்களை பற்றி நம்ம பேசின்னு இருக்கும்போது அவர் அங்கே முடிச்சுட்டு நாராயண தீர்த்தம் வந்தார். நாராயண தீர்த்தத்தில் வந்து ஒரு துறவியும் அவரை சேர்ந்த நாலு பேரும் அவ அடியாட்கள்னு கூட சொல்லலாம், அது மாதிரி அங்கே எல்லாரையும் மிரட்டிண்டு அந்த நாராயண தீர்த்தத்தில் தீர்த்தாமாட வரவாழ்கிட்டெல்லாம் பைசா பறிச்சுண்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். அதில் சுவாமி வந்து அவளுக்கு ஒரு டெஸ்ட்டு வச்சு அவளுக்கு தன்னுடைய அற்புதத்தை காமிச்சு அவள் தன்னுடைய தவறை உணர்ந்து சுவாமியோடைய பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, நீங்கள் எங்கள் ஆசிரமத்துக்கு வரணும், எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும், எங்களுடைய தவறெல்லாம் மன்னிக்கணும்னு சொல்லி கேட்டதுங்கிறத பற்றி நம்ம பார்த்துருந்தோம். சுவாமி அங்கே வந்த உடனே இவ ஆசிரமத்தில் எல்லாரையும் உட்காத்தி வச்சு பிராமண போஜனம் அப்படின்னு சொல்லி அந்த போஜனம் எல்லாருக்கும் பண்ணி வைக்கிறா. அந்த போஜனம் பண்ணுற இடத்துல சாப்பிட்றச்சே ஒருத்தர் வந்து யோசிக்கிறார், இந்த மாதிரி ஒரு சுவாமி வந்து இது மாதிரிலாம் அற்புதங்கள்லாம் பண்ணுறாரு, இது உண்மையாக இருக்குமா, இது ஏதாவது மாயாவி அந்த மாதிரி வேலைகள் ஏதாவது தந்திர வேலைகளாக இருக்குமா அப்படின்லாம் சொல்லி அவர் மனசில் ஜஸ்ட் ஒரு சந்தேகம் வருது. அதோடு இல்லாமல் இதெல்லாம் வேத சாஸ்திரங்களில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது சொல்லியிருக்கா, இதெல்லாம் வேதத்துக்கு புறம்பா அவர் ஏதோ பண்ணுறாரு போல் இருக்கே, இவர் உண்மையான துறவிதானாங்கிற மாதிரி அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. அந்த மனசில் அந்த எண்ணம் தோன்றின உடனே சுவாமிக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு போய்டுது. அவர் உடனே அந்த பிராமணரை பார்த்து சொல்கிறார், ஏ பிராமணரே, இது என்ன மாயா வேலைகளா?
இது உடனே என்ன நான் வேதங்களில் சொல்லாத விஷயங்கள்லாம் நான் செஞ்சு காமிச்சுட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொன்னோடனே உடனே அவருக்கு சுவாமியுடைய அந்த ஞானம் புரிஞ்சு போய்டுறது. உடனே சுவாமி, இந்த குழந்தை தெரியாமல் பண்ணின தப்பை நீங்கள் மன்னிச்சிருங்கோ, நான் வந்து உங்களை பற்றி தெரியாமல் இந்த மாதிரி யோசிச்சுட்டேன், நீங்கள் நிச்சயமாக பரபிரம்மஸ்வரூபந்தான், எங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்த பரபிரம்ம தத்தாத்திரேய ஸ்வரூபந்தான், அதனால் நீங்கள் என்னுடைய தவறை மன்னித்து என்னுடைய தவறான எண்ணங்கள்லாம் மன்னித்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணும் அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறார். அப்போது அந்த சுவாமி உடனே அவருக்கு சொல்கிறார், சரி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணும்போது அவர் நீங்கள் எங்கள் வீட்டுக்கும் வரணும் சுவாமி அப்படின்னு சொல்லி அவரை கூட்டின்னு போகிறார். கூட்டின்னு போய் அவர் வீட்டுக்கு போன உடனே அவர் உடனே கேட்குறார், எங்கே உங்கள் அப்பா அம்மாலாம் எங்கே அப்படின்னு கேட்குறார். உடனே அவள் சொல்கிறா, அவள்லாம் காலமாகி ரொம்ப வருஷம் ஆச்சு சுவாமி அப்படின்னோடனே அப்போ சொல்கிறார் அவர், சுவாமி உங்கள் அப்பா இங்கே தான் இருக்கார், தொட்டில் உன் குழந்தையோட தொட்டில் ஆட்டின்னு இருக்கார் அப்படின்லாம் சொல்கிறார். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல வந்து ஒரு நாகப்பாம்பு அப்படியே ஊர்ந்து வருது. அந்த நாகப்பாம்பு ஊர்ந்து வந்த உடனே அங்கே இருக்கிறவாள்லாம் சேர்ந்து அதை அடித்து தூக்கி போடணுங்கிறதுக்காக அதை அடிக்கிறதுக்காக ஓடுறா. ஓடும்போது சுவாமி அவளை தடுத்து நிறுத்தி அந்த பாம்பை தன்னோட கையில் எடுத்து வாத்சல்யத்தோடு அதை தடவி கொடுத்து, நீ என்ன இன்னும் போன ஜென்மத்துலேயும் இது மாதிரி தான் எல்லாரையும் கடித்து துன்புறுத்தி எல்லாம் பண்ணிட்டு இருந்த, இப்போவும் அதே மாதிரி பண்ண போறியா நீ நீ இனிமேல் ஒழுங்காக சமத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை அந்த பாம்பை கொண்டு போய் எல்லாரையும் எடுத்துன்னு போய் அதை அந்த தண்ணியில் விட்டுருங்கோ அப்படின்னு சொல்லி வெளியில் காமிக்கிறார். விட்டவுடனே அந்த தண்ணியில் விட்டவுடனே பாம்பு அப்படியே ஊர்ந்து அப்படியே போய்டுறது. அப்படியாக நாகத்துக்கு கூட ஆசீர்வாதம் பண்ணுறார். அதனால் யாரார்கிட்டலாம் அந்த தீய எண்ணங்கள் இருக்கோ, பூர்வ ஜென்ம தீய வாசனைகள் இருக்கோ, அது எல்லாத்தையுமே நீக்கணுங்கிறதுக்காக தான் சுவாமி வந்து அவதாரம் பண்ணுறார். நம்ம பூர்வ ஜென்மத்தில் எங்கேயாவது ஒரு சின்ன புண்ணியங்கள் பண்ணியிருந்தா கூட அதுக்கு நமக்கு சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுற அளவுக்கு நிச்சயமான ஒரு வாய்ப்பு கொடுக்குறார். அதாவது பகவத் சங்கல்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஏற்பாடுங்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டால், யார் தப்பு பண்ணினாலும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அவளை பண்ணியிருக்கக்கூடிய புண்ணியங்களை தேடி எடுத்து அவளுக்கு ஒரு தெய்வ தரிசனம், இது மாதிரி ஒரு மகாபுருஷர்களுடைய தரிசனத்தை கொடுத்து அவள் மூலமாக அவளுக்கு அறிவுரை கொடுத்து அதுலேருந்து வெளியில் அவளை கொண்டு வந்து ஆன்மீக வழியில் சேர்க்கணுங்கிறது தான் தெய்வ சங்கல்பம். அந்த விஷயத்தில் சுவாமி சமர்த்தர் அவருடைய சஞ்சல பாரதியாக அவர் எல்லா இடத்துக்கும் போகும்போது அவரை பார்த்து நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்கா. அந்த அற்புதங்கள்லாம் வந்து சொல்லி மாளாது. அதில் கிடச்ச, நான் சொன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி அதில் கிடச்சிருக்கக்கூடிய ஒரு சிறிய துண்டு அதுவே பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ நமக்கே மலைப்பாக இருக்கும். அந்த மாதிரி அவர் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நாராயண தீர்த்தத்துலேருந்து கிளம்பி துவாரகைக்கு வர்றார். துவாரகைக்கு வரும்போது அந்த துவாரகையில் வந்து பரேபுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தமர், அவர் ரொம்ப நாளாக ஆன்மீகத்தில் சாதனைகள்லாம் பண்ணிட்டு நமக்கு இந்த தத்தாத்திரேயரோட தரிசனம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏக்கத்தோடு உட்காந்துட்டுருக்கார். அப்படி உட்காந்துட்டுருக்கிற அந்த பரேபுவாக்கு சுவாமி வந்து மூன்று தலைகளோட கம்பீரமாக தத்தாத்திரேய அவதாரமாக தரிசனம் கொடுக்குறார். தரிசனத்தை பார்த்து பரம சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்கும்போதே உடனே சுவாமி இம்மீடியட்டாக சுவாமி சமர்த்தராக காட்சி கொடுக்குறார். அந்த புவாவுடைய சுவாமி சமர்த்த தரிசனத்தை பார்த்து அந்த சுவாமி காலில் விழுந்து, சுவாமி ரொம்ப சந்தோஷம், நான் தன்யனானேன், நான் ரொம்ப நாளாக தத்த தரிசனம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன், எனக்கு தத்த தரிசனமோட உங்களுடைய அவதார தரிசனமும் கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினதோடு இல்லாமல், இதுதான் இந்த புண்ணிய புருஷர்கள் வந்து வரும்போது நல்ல மனசு உள்ளவா, தனக்கு மட்டும் அந்த அவருடைய அனுகிரகம் கிடைக்கணுங்கிறது இல்லாமல் அவர் சுவாமி கிட்ட சொல்லார், இங்கே சூர்தாஸ் சூர்தாஸ்னு ஒருத்தன் இருக்கான், அவன் பிறவிலேருந்தே அவனுக்கு கண்ணு தெரியாது, ஆனால் அவனுக்கு மனசு பூரா அவனுக்கு ஆசை என்னன்னு கேட்டால் ஸ்ரீகிருஷ்ண தரிசனம் பண்ணணும்னு ஆசை. அவன் ரொம்ப நாளாக அந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கான், சுவாமி நீங்கள் வந்து அவருடைய கண் பார்வையை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறார். கேட்டோன்னே சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக சூர்தாஸ் வீட்டுக்கு வர்றார். சூர்தாஸ் வீட்டு வாசலில் வந்து நின்று, சூர்தாஸ் உன் மனசில் நினச்சிட்டு இருக்கிற அந்த ஆசை இப்போ நிறைவேற போகிறது, உன் கண்ணை திறந்து பார் அப்படின்றார். இவருக்கு ஏற்கனவே கண்ணு தெரியாது, இவர் கண்ணை திறந்து எப்படி பார்க்க முடியும்? அவர் வந்து சுவாமி எனக்கு சரியாகவே கண்ணு தெரியலையே அப்படின்ன உடனே சுவாமி அவரை ஆசீர்வாதம் பண்ணி இப்போ நல்லா பார் அப்படின்னு சொல்லும்போது நல்லா கருமையான நேரத்தில் அழகாக புல்லாங்குழலோட சுவாமி ஸ்ரீகிருஷ்ண தரிசனம் அவர் கொடுக்குறார். சூர்தாஸ் அதை பார்த்து அப்படியே ஆச்சரியத்தோட சுவாமி கிட்ட ரொம்ப வினயத்தோட நமஸ்காரம் பண்ணி, சுவாமி பரம சந்தோஷம் எனக்கு, நான் என் வாழ்க்கையில் இவ்வளோ நாளாக கண்ணு தெரியாமல் இருந்ததோடு இல்லாமல் மனசில் ரொம்ப தீராத ஒரு ஆசையாக நான் வந்து ஸ்ரீகிருஷ்ண தரிசனம் கிடைக்கணும் எனக்கு, அவர் தான் என்னுடைய ரொம்ப ஆத்மார்த்தமான பகவான் அப்படின்னு சொல்லி நான் அவரை ப்ரே பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் இந்த இன்றைக்கி வந்து எனக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாள், அதனால் உங்களுடைய தரிசனம் கிடச்சிருக்கு, எனக்கு பரம சந்தோஷம், நீங்கள் தான் பரபிரம்மம், நீங்கள் தான் எங்கள் எல்லாரையும் காப்பாற்ற வந்த பரபிரம்மம் அப்படின்னு சொல்லி அவரை நமஸ்காரம் பண்ணி சூர்தாஸ் வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு சொல்கிறான். சொன்ன உடனே அதே புவா வந்து இந்த விஷயம் சூர்தாஸுக்கு அனுகிரகம் ஆயிடுத்துன்னு சொல்லிட்டு அடுத்தாப்புல இன்னொருத்தர் அவரையும் கூப்பிட்டு அவருக்கும் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து அவருக்கு சொல்கிறார், ஏற்கனவே உங்கள் அப்பா அம்மா உங்கள் எல்லாரையும் நான் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேன், ஏற்கனவே ரெண்டு தடவை உங்களுக்கு த- என்னுடைய தரிசனம் கிடச்சிருக்கு அப்படின்லாம் ஞாபகப்படுத்தி அந்த இவருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறார். அது மாதிரி சுவாமி துவாரகையில் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு துவாரகையில் ஸ்ரீகிருஷ்ண தரிசனம் அவர் காமிச்சது நம்ம எல்லாரும் கேட்குற தினமும் ஏகாதசி தினம். இது எல்லாமே சுவாமியுடைய சங்கல்பம் தான். அதனால் இந்த எபிசோடை கேட்குறவாளும் பார்க்குறவாளும் பரம சந்தோஷத்தோட பகவான் வந்து ஸ்ரீகிருஷ்ணராக ஆசீர்வாதம் பண்ணியிருக்காருங்கிறத கேட்கும்போது நம்ம எல்லாருக்குமே அந்த ஆசீர்வாதம் கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசில் புரிஞ்சுக்கணும். அந்த துவாரகையிலேருந்து சுவாமி ஸ்ரீகிருஷ்ண அவதாரம் அவருக்கு தரிசனம் கொடுத்ததோடு இல்லாமல் அங்கேருந்து கிளம்பி முக்கியமாக குஜராத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு இடத்துக்கு வர்றார். அந்த இடம் ரொம்ப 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 விசேஷமான இடம். ஜுனாகத் மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜுனாகத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிர்னார் அப்படிங்கிற பகுதிக்கு வர்றார். கிர்னாருங்கிற பகுதி எவ்வளோ பேர் கேள்விப்பட்டிருப்பேன் அப்படின்னு தெரியாது. கிர்னார் அப்படின்னு சொன்னாலே தத்தாத்திரேயர் தான். தத்தாத்திரேயருடைய ஸ்தலம் கிர்னார். இப்போவும் பிரத்யக்ஷமாக கிர்னாரில் போகிறவாளுக்கு தத்தாத்திரேயர் அங்கே தபஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியோ தத்தாத்திரேயரை பற்றிய விஷயங்களோ அவளுக்கு ஆன்மீகத்தில் முன்னேற்ற நிலையில் இருக்கிறவாளுக்கு நிச்சயமாக தெரியுது. கிர்னாரில் வந்து தத்தாத்திரேயருடைய அதிர்வுகள் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றன. இன்றும் தத்தாத்திரேயர் அங்கே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சம்பிரதாயம். அதனால் அந்த கிரினாருக்கு வந்து அவர் சேர்றார். இவரும் பரிபூர்ண தத்தாவதாரி இல்லையா? அங்கே வந்து நேராக எங்கே தத்தாத்திரேயர் வந்து தபஸ் பண்ணுறாரோ அந்த இடத்துல வந்து இவர் உட்காந்துன்றார். கிர்னாரில் வந்து தத்தாத்திரேயர் தபஸ் பண்ணின இடத்துல வந்து சுவாமியை உட்காந்துண்டு அவரும் தபஸ் பண்ணி அங்கேயும் பல அற்புதங்களை நடத்தின்னு இருக்கார். அந்த மாதிரி பல அற்புதங்களை நடத்தின்னு இருக்கும்போது கிர்னாரில் அம்பா பவானியும் அங்கே இருந்திருக்கா. அங்கே அம்பா பவானி இருக்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவள் வந்து சுவாமியை பார்த்துட்டு கேட்குறா, அம்பாள் கேட்குறா, நீ ஏன் இங்கேருந்து போயிட்ட, இங்கேயே இருக்கக்கூடாதா நீ அப்படின்னு கேட்குறா. அப்படி கேட்கும்போது சுவாமி சொல்கிறார், மழை மேகங்கள் எல்லா இடங்களுக்கும் போனால் கூட அது வறண்ட பூமியை பார்த்தா தான் அதுக்கு ரொம்ப பரம சந்தோஷமாக எல்லா இடத்துலையும் வந்து கருணை மழை பொழியணும். அதே மாதிரி தான் நானும் எல்லா இடங்களுக்கும் சஞ்சாரமாக போயிட்டு இருந்தால் கூட கஷ்டப்படுற இடங்களுக்கு ஜனங்கள் எங்கெங்கெல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாளோ அவளுக்கெல்லாம் போய் நான் வந்து அனுகிரகம் பண்ண வேண்டாமா, அதனால தான் நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி அம்பாளோட பேசுகிறார். அது ரொம்ப விசேஷமான அந்த ஒரு கட்டத்தை வந்து நம்ம எல்லாரும் கேட்கும்போது இன்றைக்கும் கிர்னாரில் வந்து தத்தாத்திரேயருடைய குகை இருக்குது, தத்தாத்திரேயர் தபஸ் பண்ண இடம் இருக்குது. அந்த தத்தாத்திரேயர் இடத்துக்கு போகிறதுக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கோ அவெல்லாம் போக முடியும். நிச்சயமாக தத்தாத்திரேயர் இருக்கக்கூடிய அந்த கிர்னார் பகுதிக்கு எல்லாரும் போய் ஒரு தரிசனம் பண்ணுங்கிறதுல அடியனுடைய தாழ்மையான எண்ணம். உங்கள் எல்லாருக்குமே அந்த ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நான் சுவாமி சமர்த்தரை மனசார வேண்டிக்கிறேன். எல்லாரும் கிரினார் போகணும் கிரினார் போகணுங்கிற ஆர்வத்தை மனசில் நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசில் இருக்கிற எல்லா விதமான நியாயமான எண்ணங்களையும் பகவான் பூர்த்தி பண்ணி வைக்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே அந்த தரிசனம் கிடைக்கும். அதனால் நீங்களும் எனக்காகவும் வேண்டிங்கோ, நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். Gopuram Tv வாயிலாக நம்ம எல்லாருக்குமே இந்த கிர்னார் தரிசனம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம இன்றைக்கி இந்த ஏகாதசி தினத்தில் வேண்டிக்கிறதோட இந்த எபிசோடை முடிப்போம். இந்த சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.